அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அரசியல் அதிகாரம் இருந்தால் நாங்கள் இதையெல்லாம் நிறைவேற்றுவோம், அரசியல் அதிகாரம் வேண்டும்னு சொன்னாங்க.
ம்.
அப்ப தனி நாடாக இருக்கணும், இது வந்தா ஒத்து வராது. அதெல்லாம் வந்துகிட்டு பணத்தோட்டம், ஆரிய மாயை, இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இருந்தது.
ம்.
அதாவது இவரு கூட வந்துகிட்டு உம் சம சமதர்மம்னு பேசினாரு பெரியார் இல்லைங்களா?
ம்.
அந்த சமதர்மத்தை எப்படி வந்து கொண்டு போகணும், கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு ஒரு திட்டம் தீர்மானம் எல்லாம் இருக்குது. அது மாதிரி இவங்க ஒரு தேர்தல் அறிக்கை கொண்டாங்க. இவங்களுடைய திட்டம் தீர்மானம் அந்த மாதிரி எல்லாம் இல்லாட்டியுமே இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்துகிட்டு சாதியை ஒழிப்போம், அந்த ஏற்றத்தாழ்வை ஒழிப்போம், சாதாரண மக்களுக்காக நாங்க வந்து பாடுபடுவோம்.
ம். ம்.
உம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தஞ்சை பகுதியில ஏதாவது இடம் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் சமத்துவ உரம்னு ஒண்ணு கொண்டு வந்தாருங்க.
ம். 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 அது மிகச்சிறந்த திட்டம் அது.
அதனுடைய ஃபாலோவர் தான் வந்து ஸ்டாலின்.
ம்.
ஸ்டாலின் வந்து இப்ப நீங்க என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் எதிரி அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம என்ன என்ன வகையில அரசியல், ஏன் இவங்களை இது இவங்களை தோக்கடிச்சுட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா அரசியல் எதிரி எல்லாருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இது பண்ணணும்னு சொல்றாங்க, ஏடிஎம்கே உட்பட.
ம்.
ஆனா அதே ஏடிஎம்கே வந்து எங்களுக்கும் எங்க பங்காளி,
ம்.
நாங்க இருப்போம் வேணா அவங்க இருப்போம், அவ்வளவுதான் இல்லைங்களா?
ம். திராவிட கட்சிகள்.
ஆமா, இது திராவிட திராவிட கட்சிகள் என்று சொல்லும் பொழுது என்ன இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, திராவிடம் என்பது இங்க கடுமையான வெவ்வேறு வகையில தாக்குதலுக்கு உட்படுது. அவர்களுடைய கொள்கை என்ன? நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற பக்கம்லாம் பேருந்து இல்லை. ஏன் இங்க வந்து பேருந்து வந்து நேஷனலைஸ் பண்ணும்போது எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, இங்க ஏன் இவங்க எதிர்க்க சம்பாதிச்சுக்கிறாங்க?
ம். ம்.
மில்லி நேஷனலைஸ் பண்ணது இவங்க தான், தமிழ்நாடு பாண்டிச்சேரி தான் இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் தான் வந்து நேஷனல் டெக்ஸ்டைல மாறுது இல்லைங்களா?
ம். ம். என்டிசி.
ஆமா, பஸ் வந்து என்ன, இதுதான் சோசியலிசத்துல வந்து என்ன இருக்குன்னு சொன்னா, ஐயா அந்த ஊருக்கு போனா கலெக்ஷனே இருக்காதுங்க. இந்த ஊர்ல நல்ல கலெக்ஷன் இருக்கா? இருக்குது. சரி, அந்த ஊர்ல கலெக்ஷன் இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த கலெக்ஷன்லாம் அந்த ஊருக்கு வண்டி ஓட்டிடலாம்.
ம்.
அப்ப அந்த வண்டி போயிட்டு வந்துச்சுன்னா அதுல நாலு பேர். இன்னைக்கு என்னன்னா காசு இன்னைக்கு வந்து பிரைவேட்டா எல்லாம் முடியலங்க. ஏன்னா தனியார் மயம் உலகமயம் வந்த இந்த காலகட்டத்தில் இதற்கேற்ற அரசியலை நடத்தித்தான் ஆக வேண்டும்.
ம். ம்.
அப்போ என்ன வேணும் அரசியல் எதிரி? அவங்க அரசியல் எதிரின்னு சொல்லிச்சுன்னா அவங்க கொள்கையோட சேர்த்து எதிர்க்கணும்.
ம்.
வெறும் அரசியல் எதிரின்னு சொல்லிச்சுன்னா அதே கொள்கையை நானும் நிறைவேற்றேன்னா நீ அறிவு என்னென்னலாம். இது ஒரு ரொம்ப குழப்பமான ஆமா கொள்கை அறிவிங்க பார்க்கலாம்.
ம். உங்களோட கொள்கையை அறிவிங்க. ம்.
ஆனா அங்க அதெல்லாம் பாரு, இந்த இந்த பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடுவாங்க, கடைசி வரைக்கும் நடக்காது.
ம். ஆமா ஆமா.
அதுதான், அதோட முடிச்சுக்கலாம்.
நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. மிக எளிமையான முறையில் விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றிங்க.
நன்றிங்க.